டெய்லி நான் காலையில் எழுந்தவுடனே வீட்டு வேலைகள் கொஞ்சம் முடிச்சுட்டு கொஞ்சம் மதிய சாப்பாட்டுக்கு முன்னாடி வீடியோஸ் நிறைய பார்ப்பேன். சிஸ்டமில் தான் பார்ப்பேன். அப்படியே நடுவில் நடுவில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவேன். அப்போ வந்து அப்போ நடுவில் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஜோதிடர் சொல்லியிருந்தார், நான் பெயர் சொல்ல விரும்பலை. அவர் அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த விஷயத்த. அதாவது வந்து பாபாவனுடைய சிலையோ அல்லது படமோ வீட்டில் வச்சுக்கிட்டா கஷ்டங்கள் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி அதை வந்து கே அது வந்து என்றைக்கோ கேட்டிருந்தா பரவாயில்ல, அதை நான் கேட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே நம்மளும் நிறைய பாபாவை வச்சுட்ருக்குறோம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பாபாவனுடைய சில விஷயங்கள் அவர் தான் எனக்கு வந்து நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வழி நடத்தி கூட்டின்னு போகிற மாதிரியெல்லாம் பார்க்குறேன் நான். அதை நீ இந்த கோயிலுக்கு போனால் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கோயிலுக்கு போனாலே அதுக்கு அடுத்தது உடனே ரெண்டு நாளில் இன்னொரு கோயில் போகிற மாதிரி இருக்குது. அது அவர் தான் அனுப்பினார்ன்றது சூட்சமாக புரியுது. இப்படி ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த வீடியோ நான் கேட்ட உடனே என்ன பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டு ப நடுவில் நடுவில் விட்டுட்டு வீட்டு வேலை பண்ண போவேன். அந்த மாதிரி வீடு தொ பெருக்கி துடைக்கலாம் அப்படின்னு நான் வரேன். அப்போ என்ன ஆகுது, எப்பவுமே இப்போ இது ஹஸ்பண்டோட ரூமு. இதில் வந்து நான் எப்பவுமே இங்கே பெருக்கு வரும்போது என்ன பண்ணுவேன், இது சரவணா ஸ்டோர்ஸ்ன்ற பேகு. இந்த சரவணா ஸ்டோர்ஸ்ன்ற பேகு வந்து முருகனுடைய சம்மந்தமாக பார்ப்பேன். ஸ்ரீகுமரன், சரவணா ஸ்டோர்ஸு, வேலவன் ஸ்டோர், இந்த மாதிரி எது பார்த்தாலுமே அது முருகன் காட்சி தந்த மாதிரி நினைப்பேன். ரோட்டில் போகும்போது கூட எதிர்க்க வந்தா. இங்கே இந்த ரூமை நான் பெருக்கி துடைக்க வரும்போதெல்லாம், ஹஸ்பண்டோட ரூம் இது, இதை பெருக்கி துடைக்க வரும்போதெல்லாம் இது உள்ள ஒரு இது இருக்குது. அதாவது எக்ஸ்ரே, அவருடைய ஹாஸ்பிட்டல் போன பில்ரோத் ஹாஸ்பிட்டலோட எக்ஸ்ரேஸ் எல்லாம் இருக்கும். இதை எடுத்து பார்த்துருவேன். அது வந்து நிறைய நல்ல வார்த்தைகளை, என் மனசுக்கு சந்தோஷத்தை தர வார்த்தைகளை கண்ணில் பார்க்கணுன்றதுக்காக அதுதான் அங்கேயே இருக்கும். ஆனால் நான் எடுத்து பார்த்துருவேன். அது எதுக்காக பார்க்குறேன்னா, இது வந்து பில்ரோத் ஹாஸ்பிட்டலினுடைய ஸ்கேனு ரிப்போர்ட் அதெல்லாம் கொடுத்தா இது கொடுப்பாங்க. அங்கே வந்து எல்லா லிஃப்ட்லேயும் போட்டிருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலே போனால் எல்லா லிஃப்ட்லேயும் தமிழில் போட்டிருக்கும், அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வார்த்தையை பார்க்கறதுக்காக நான் பெருக்க இந்த இந்த ரூமை பெருக்க இப்போ கூட பெல் அடிக்குது பாருங்கள். இது வந்து நான் முக்கியமாக இந்த ரூம் பெருக்க வரும்போது இதை இப்படி எடுக்கும் பொழுது பெல் அடிச்சுதானா இன்னும் ஸ்ட்ராங்கு. உங்களுக்கு நான் பேசுறது நிறுத்துறேன், பெல் அடிக்கிறது கேட்குதான்னு பாருங்கள். இந்த ரூமுக்கு வரும் இந்த ரூமுக்கு நான் வரேன், இது கரெக்டாக இதை நான் தொடும்போது பெல் அடிச்சுதானா இன்னும் கரெக்டாக வந்து மிராக்கிள் டூ ஹேப்பன் இருக்கும். இது பில்ரோத் ஹாஸ்பிட்டல் நீங்கள் போனீங்களன்னா ஒரு ஒரு லிஃப்ட்லேயும் தமிழில் அற்புதங்கள் நிகழும்னு போட்டிருக்கும். அதுக்கும் பில்ரோத் ஹாஸ்பிட்டலில் அந்த அற்புதங்கள் நிகழும்ன்றதை நான் வார்த்தையை பார்க்கறதுக்காக நாலஞ்சு முறை வேறு வேறு விஷயத்துக்காக அந்த ஹாஸ்பிட்டல் நான் போகும்போதெல்லாம் அதை நான் பார்த்துட்டு வரேன்னா வேறு ஒரு பிரபஞ்ச விஷயம் ஒன்று நடக்கும் எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அந்த ஹாஸ்பிட்டல்லாம் அவர் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு வந்துட்டு பின்னாடி அங்கே போ தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் போக முடியாது இல்லைங்களா. அப்போ இந்த ரூமை பெருக்கி துடைக்க வரும்போதெல்லாம் நான் இதை பார்த்துக்குவேன்.
இந்த மிராக்கிள்ஸ் டூ ஹேப்பன்ன்ற வார்த்தையை பார்க்கறதுக்காக அவருடைய எக்ஸ்ரே அதெல்லாம் இது இப்படி பார்த்துட்டு இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுறேன், தொடப்பத்தால் இப்படி போட்டு இந்த பி இந்த இதுக்கு கீழே இப்படி பெருக்கி தள்ளுறேன். அப்போது என்ன ஆகுதுன்னா இப்படி இது வருது. இது தொடப்பத்தில் தான் தள்ளுறேன், இப்படி வருது. அப்போ நான் என்ன யோ இது இது தள்ளிக்கிட்டே யோசிக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நான் வீடியோ பார்த்துட்டு வரேன். பாபாவுடைய சிலையோ படமோ வீட்டில் வச்சுக்கிட்டா கஷ்டம் வரும்ன்றதை இந்த வீடியோவை இப்போ தான் பார்த்துட்டு வந்துட்டு நேராக வந்து தொடப்பத்தை வந்து பெருகிறேன். அது எப்பவுமே நான் பார்ப்பேன், டூ மிராக்கல்ஸ் ஹேப்பன், அதை பார்த்துறேன். அது பார்த்த உடனே இது பண்ணிடுது. இப்போ வேறு நான் அதை காட்டும்போது பெல் வேறு அடிச்சுது. இப்போ உங்ககிட்ட வீடியோ போடும்போது வேறு பெல் அடிச்சுது. அதை நான் கரெக்டாக அதை தொடும்போது அதை உள்ளேருந்து நான் வந்து பெருக்கி தள்ளுறேன். இது இப்படி வருது. ஹஸ்பண்டை திட்டுறேன், இது வந்து எல்லாத்தையும் கீழே குப்பை மாதிரி போட்டு இறச்சிட்டு தானே தானே தான் வீட்டை தானே க்ளீன் பண்ணிக்கிறதெல்லாம் ஜென்ஸுக்கு தெரியாது அது இதுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே நடுவில் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி குப்பை மாதிரி எல்லாம் ரூம் ஃபுல்லாக கீழே தரையில் போட்டு வச்சா எப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டே இப்படி திருப்புறேன். இங்கே பாருங்கள், பெல் வேறு அடிக்குது. உங்களுக்கும் சேர்த்து தான். நீ நிச்சயம், உங்களுக்கும் தான் இது, பாபா உங்களுக்கும் தான் சொல்கிறாரு இதை. நீ நிச்சயம் முன்னேறுவாய். இப்போ தான் அந்த வீடியோ பார்த்துட்டு வரேன். பாபாவை நீ வீட்டில் அப்போ நான் யோசிச்சுட்டே வேறு பெருக்கிறேன், ஐயோ நிறைய பாபா சிலை வச்சுக்கணுமே, நிறைய பாபா ஃபோட்டோ வச்சுக்கிறமேன்னு. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு, உன்னோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு. அதாவது இப்போ தான் நான் ஐயோ இவர் வேற பாபா படத்தை வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டே வந்து பெருக்கிறேன். எப்பவுமே நான் பெருக்குனா அந்த டூ மிராக்கள் கண்ணில் பார்த்துருவேன், அந்த மாதிரி பார்த்துறேன். பெல் வேறு படிக்குது. நீ உங்களுக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் என்ன வேலை கிடைக்கணுமா, குழந்தை பிறக்கணுமா, இல்லை ஃபாரின் போகணுமா, எது இருந்தாலும் உங்களுக்கும் தான் இப்போ அது பெல் வேறு அடிக்குது பாருங்கள். நீ நிச்சயம் முன்னேறுவா. இது உங்களுக்கும் பாபா சொன்ன மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வந்து இன்னொரு ரெண்டு மூணு பாபா ரிலேட்டடான விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது வேறு வேறு பாபா இதை நான் வச்சிட்ருக்கேன். இப்போ நான் பாபா இதை பாருங்கள், பாபா வந்து உங்களுக்கும் தான் சொல்கிறாரு. இப்போ நான் உங்களுக்கு வேறு வேறு பாபா மூணு விதமான பாபாவுடைய இது வந்து சொல்ல போகிறேன். இது என்னென்னா இங்கே பாருங்கள், நான் மூணு பாபா இங்கே வச்சிட்ருக்கேன். இவங்க இவர் வந்து இவர் வந்து என்னுடைய இது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சீரடியிலிருந்து என்னுடைய இவர், அதாவது என்னுடைய க தங்கச்சியோட ஹஸ்பண்டு சீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்தார். அப்போ அப்போ நான் இந்த பாபாவை வந்து அவர் கொண்டு வந்துட்டார்ன்றதுக்காக வச்சுருந்தனோ தவிர கும்பிடலை. ஆனால் இவர்கிட்ட நான் கும்பிடாமே வச்சுருந்தேன். ஆனால் நிறைய பேருக்கு இவரை வணங்கி நல்லது நடந்துக்கிட்டு இருந்தது அந்த சமயம். ஆனால் நான் மட்டும் கடவுளர் கூட இவர் வந்து ஒரு இது அவர் நேற்றுக்கு சித்தரெல்லாம் கூட இல்லை என் மைண்டில். இவரை வணங்கினா நம்மளுக்கு வந்து இது ஆகும், சித்தர்களை வணங்குதுன்றதே எல்லாம் அவங்கெல்லாம் போயிட்டுவாங்க, கடவுள் தான் முக்கிய முக்கியன்ற மாதிரி மைண்ட் செட் இருந்த காலம் அது.
அந்த சமயத்தில் நம்ம பூஜை ரூமில் வைக்கலாமா வேணாமான்னு பல இதுவோடு தான் வச்சுட்டு இருந்தேன். அப்போ சில பேர் இது இருந்ததுன்னா சில கோரிக்கையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட வைப்பேன் நான். இதை மாதிரி நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து வந்து நான் வந்து உங்களை யார் என்ன சொன்னாலும் அதுக்கப்புறம் நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவர்கிட்ட ஒரு விஷயம். நான் வந்து என்னுடைய சன் வந்து பனிமலர் காலேஜில் படித்தப்போ சிம்போசிம் ஒரு பெரிய டெம்ப்ளேட் ஒன்று பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் நிறைய நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்டு அவங்கள பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் எதனா ஒன்று செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என் சன்னுக்காக நான் பண்ணியிருந்தேன். அத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாபாவே அதுக்கு முன்னாடி கும்பிடல, இவரை வந்துக்கிட்ட சொல்கிறேன், எனக்கு வந்து அதில் மட்டும் அந்த டெம்ப்ளேட் நான் பண்ணுற டெம்ப்ளேட் மட்டும் அதில் செலக்ட் ஆயிடுச்சானா நான் அதிலேருந்து வாழ்க்கை ஃபுல்லாக யார் என்ன உங்களை பற்றி சொன்னாலும் நான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முதல்ல உங்ககிட்ட அந்த ஒரு வேண்டுதல் மட்டும் தான் நான் உங்ககிட்ட வைக்கிறேன் அப்படி சொல்லிவிட்டு அந்த வேண்டுதல் வேறு எந்த சாமிகிட்டும் வைக்கல. ஏன்னா அப்போ தான் எனக்கு, ஆனால் அது தப்பு தான் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறது. ஆனாலும் இந்த கோரிக்கையை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் வந்து எந்த வின் ஆகுமான்றதே சான்ஸ் கிடையாது. அந்த மாதிரி டஃப்பான விஷயத்தை தான் எப்பவுமே முதல்ல எனக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வரலன்னா முதல்ல அப்படி ஒன்று கேட்பேன். அந்த மாதிரி இவர்கிட்ட கேட்ட உடனே என்ன ஆச்சுன்னா உண்மையிலே வந்து அந்த இதுதான் செலக்ட் ஆயிடுச்சு. அந்த நிமிஷத்துலேருந்து சொல்லிட்டேன், இன்னும் நான் என்ன ஆனாலும் சரி எது ஆனாலும் சரி நான் உங்களை வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இவரை வணங்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவுலேயே ஒரு விஷயம் நடந்தது. ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று வருது. நான் வந்து பாபா கோயிலுக்கு இந்த இப்போ கூட இந்த பீரியடில் கூட அவர் வாழ்ந்த பீரியடில் ஒரு வீட்டிலேருந்து சுடுதண்ணி போகுமா அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு குளிக்கிறதுக்கு போயிட்டு இருந்ததான். அது இப்போ வந்து அபிஷேகத்துக்கு போதான் சுடுதண்ணி. அப்புறம் அந்த வீட்டிலேருந்து ஏதோ அரிசியெல்லாம் போகுமா அவங்களுக்கு, இந்த மாதிரி பெரிய பிரசாதங்கள் செய்யறதுக்கு அரிசியெல்லாம் போகுமா. அப்போ அந்த மாதிரி வந்தப்போ அரிசிகள் அனுப்பும்போதோ அந்த மூட்டை திருப்பி வரும்போதோ அந்த கவர் திரும்பி வரும்போதோ அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா அடியில் பாபா அணிந்திருந்த ரெண்டு செருப்பு மாதிரி பார்த்துருக்காங்க. பாபா அணிந்த மாதிரி இரண்டு செருப்பு இருக்குது அந்த அடி கவரில். இப்போ கூட நீங்கள் எங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம் அந்த நியூஸை. ஒரு அரிசி மூட்டைக்கு அடியில் அரிசிக்கு அடியில் ரெண்டு செருப்புகள் இருந்தது. அது பாபாவுடைய செருப்புன்ற மாதிரி யாரோ சொல்கிறதோ இல்லை கனவுல சொல்கிறதோ ஏதோ ஒன்று நடக்குது. ஆக மொத்தத்தில் அரிசிக்கு கீழே ரெண்டு செருப்பு பாதங்கள் இருக்குது. அது வந்து பாபாவுடைய இதுன்ற மாதிரி இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து தான் இன்றைக்கி கூட சுடுதண்ணி போகுது பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது அந்த நியூஸில். அந்த நியூஸை படிச்சுட்டு இப்போ எப்படி நான் வந்து பாபாவுதுன்னு படிச்சுட்டு போன உடனே வந்து நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவ அப்படின்ற வார்த்தையை அவர் வந்து எனக்கு காட்டுறாரு. அந்த மாதிரி அந்த ஒரு வாட்ஸ்அப் நியூஸை படிச்சுட்டு நான் போயிட்டு என்ன பண்ணுறேன், வெஜ் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கவரில் வந்து எங்கேருந்தோ போய் இது பாஸ்மதி அரிசி வாங்கி வச்சுருக்கேன். நான் எல்லாமே ப்ரொவிஷன் கடையில் ஆர்டர் பண்ணி வந்து இறங்கிடுது. நான் போய் கடையில் டெய்லி போய் வாங்கினா தான் என் கையில் காயின் இருக்கும். சில்லறையாக இருந்தால் கூட நம்ம கவரில் போட்டுருவோம். நான் கடையில் போய் வாங்குறதில்ல. வே ஏதாவது வேறு எதனா கூட வாங்கணும் தவிர அரிசியை போய் நான் கடையில் எப்பவுமே வாங்குனது கிடையாது. அது வந்து மொத்தமாக மாதத்துக்கு சேர்ந்து பாஸ்மதியாக இருக்கட்டும் சொல்லிவிட்டு அது வீட்டுக்கு வந்து இறங்கிடும், அவ்வளோதான்.
அப்படி இருக்கும்போது ஒரு நான் பாஸ்மதி அரிசி போய் தேடுறேன். அப்போ ஒரு கவர் பாஸ்மதி அரிசி க போட்ட ஒரு கவர் ஒன்று கிடைக்குது. ஒயிட் கலர் கவர் இருக்குது ஷெல்ஃபில். அதை போய் எடுக்கிறேன். அந்த அரிசிக்கு கீழே ரெண்டு பத்து ரூபா காயின்ஸ். என்னது இது, ஏதோ இப்போ தான் ஏதோ நம்ம மீட் பண்ண மாதிரி இதே மாதிரி ஒரு விஷயம் இப்போ நம்ம ஏதோ ஒன்று இப்போ சிங்க் ஆகுதே, இப்போ இந்த சமயம் என்னதோ அரிசிக்கு கீழே ரெண்டு பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இப்போ தான் படிச்சோமே, இதுவும் அதுவும் ஏதோ சிங்க் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறேன், பத்து பாதம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு, ஓ அதே மாதிரி அரிசிக்கு கீழே உன் வீட்டில் நீ போயிட்டு ஒன்று எடுப்ப, அதை வந்து ரெண்டு பத்து ரூபா காயின்ஸ் அரிசிக்கு கீழே இருக்கும், அதை வந்து நீ பாதமாக நினச்சிக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், ஏறக்குறைய ஏழு எட்டு வருஷமாக அதே பத்து ரூபா இது அவர் பாதமாக நினச்சி பத்து பாதம் அப்படின்ற மாதிரி அந்த அரிசிக்கு கீழே இது இருக்குது. நான் போய் அந்த பத்து ரூபாவை நான் அதுக்குள்ளே அந்த அரிசிக்கு கீழே பாஸ்மதி அரிசி கீழே நான் எங்கன்னா கடையில் போய் அதை காயின் அது உள்ளே போட்டு எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. அது கீழே அந்த பாஸ்மதி அரிசிக்கு கீழே பத்து ரூபா ரெண்டு பத்து ரூபா காயின் இருக்கவே, இதுக்கு முன்னாடி அதை நான் படிக்காமையே கூட போய் அதை பார்த்துருக்கலாம். ஏன்னா அது எனக்காக உணர்த்தப்பட்டது பண்ணுது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதை பாதமாக நினச்சி இவருக்கு டெய்லி தண்ணி ஊற்றி அபிஷேகம் மாதிரி பண்ணும்போது இந்த ப இந்த பத்து ரூபா இதையும் ரெண்டு பாதமாக நினச்சி கழுவி இந்த இடத்துல பூவெல்லாம் போட்டு பண்ணுவேன். இது ஒன்று. இது வந்து எது என்னன்னா, தான் தோன்றி ருத்ரஸ்ரீ பாய்பா சாய்பாபா அப்படின்னு சொல்லிட்டு மறைமலை நகர்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்காங்க. அது வந்து ஏன் நான் போனேன்னா, என்னுடைய ஹஸ்பண்டோட அத்தை, நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க டாக்டரேட் பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ரொம்ப லாவில் எல்லா இதுவுமே முடித்தவங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு இந்த யூனிவர்சிட்டியில் வந்து வைஸ் சான்சலர் வைஸ் சான்சலராக இருந்தாங்க. அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் வந்து வைஸ் சான்சலராக இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, நீ இது சும்மா விபூதி, அவங்க ஏதோ சும்மா தான் நிறைய பார்த்துருந்துருப்பாங்க, விபூதி கொட்டுது, தானாகவே விபூதி கொட்டுது, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்றதுனால அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நீ அதுக்கு வேணால் போயாண்டி, இந்த மாதிரி இது வந்து ஏதோ ருத்ரஸ்ரீ இது வந்து அங்கேருமா பாபா வந்ததுன்றாங்க, எதுக்கும் அங்கே போய் பாரேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் என்ன பண்ணேன், அங்கே போனேன். ருத்ரஸ்ரீ சாய்பாபா இதுக்கு போயிட்டு அங்கே வரும்போது அங்கேருந்து ஒரு பாபா வரணுன்றதுக்காக இந்த பாபாவை கையிலேயே எங்கன்னா உள்ளே எங்கன்னா வச்சா கூட உடஞ்சிட போகுதுன்னு அப்படியே கையிலேயே வச்சுக்கிட்டு அங்கேருந்து பாபாவை கூட்டின்னு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ர எடுத்துன்னு வந்துட்டேன். இது அது இது வந்து என்னன்னா, உமா சாயின்றவங்க வில்லிவாக்கத்துல இருந்தாங்க அப்போது. அங்கிருந்து அவங்க சீரடி போயிட்டு சீரடியிலிருந்து எனக்கு இந்த பாபாவை, இவர் கண்ணு நல்லா காலையில் எழுந்தவுடனே இவரை தான் நான் பார்ப்பேன். காலையில் எழுந்த உடனே இவர்கிட்ட தான் எல்லா கஷ்டமும் சொல்லிவிட்டு இவர் கண்ணை பார்த்துட்டு தான் இவர் கண்ணை பார்த்துட்டு தான் நீங்களும் பார்த்துக்கோங்க. சீரடியிலேருந்து வந்த சிலை இது. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டினதே இல்லை. இந்த சீரடி இந்த பாபா வந்து உமான்றவங்க வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஏதாவது எனக்கு சிலை வாங்கிட்டு வாங்கினே நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எதனா வேணுமா அங்கேருந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு குட்டியாக ஒரு சிலை ஒன்று வாங்கிட்டு வந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அவங்க கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் பெருசாகவே தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நான் வச்சிருந்ததை விட. இந்த பாபா வந்து வந்தது வந்து அப்போ வந்து நான் ராகு கால இது ஒவ்வொரு வாரமும் போயிட்டு யமகண்டத்துலேயும் ராகு காலத்துலேயும் ஒரே நாளில் போய் பூஜை பண்ணுங்க ஏழு வாரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டாவது வாரம் நான் பண்ணும்போது தான் அது வருது. இந்த ராகு கேது சம்பந்தமான தொடர் பூஜைகள் பண்ணாலே நிறைய மா மாற்றங்கள் நடக்கும் ஒவ்வொரு வாரமும் சொல்லியிருக்கேன். இப்போ கூட நான் உங்களுக்கு வியாழக்கிழமை வந்து ராகவேந்திரா சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தொடர்ந்து எட்டு வாரம் ஒன்பது வாரம் பண்ணுற விஷயங்கள்ல ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு மாற்றம் ஏற்படும் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ரெண்டாவது வாரம் இது வருது. ரெண்டாவது வாரத்தில் பெரிய பிரச்சனை நடக்குது. அது அம்மா வீட்டு சம்மந்தமான ஒரு பிரச்சனை ஒன்று. அப்போ அதுலேருந்து படிப்படி படிப்படியாக ந நடந்து வெவ்வேறு விதமாக போகுது அது ட்ராக்கு. அப்போ அந்த ரெண்டாவது வாரத்தில் இவர் வராரு கரெக்டாக. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாபாவுடைய தம்ப்நெயில் ஒன்று பார்க்குறேன். இந்த சிலை வந்து இருக்கு வீட்டுக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதே மாதிரி ஒயிட் கலர் ஒயிட் ஷர்ட்டு போட்டுக்கிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஹைதராபாத்தில் இருக்க என்னோடய மாமா அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி மேலே போகிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். காலையில் இந்த பாபாவே அவங்க வந்து ஐயப்பன் கோயிலாண்ட கொடுக்க சொல்கிறேன் என்னுடைய அந்த வியூவர் உமான்றவங்கள. எனக்கு வந்து அது ஐயப்பன் கோயில் வாசப்படியிலேருந்து வரணும், ஏன்னா ஒரு வருஷம் நான் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு எங்கள் மாமியார் போனோம்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு வருஷம் உள்ளே போகக்கூடாது ஐயப்பன் கோயில் உள்ளன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு நீங்கள் அந்த பாபாவை ஐயப்பன் கோயில் வாசல் படியில் எடுத்துன்னு வந்து கொடுத்துருங்க, நான் ஐயப்பன் ரூபமாக நான் வீட்டுக்கு கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாழக்கிழமை எடுத்துன்னு சொல்கிறேன். எடுத்துன்னு வந்துட்டு அவங்க வாசப்படியில் கொடுக்குறாங்க. அப்படியே நான் போயிட்டு அந்த வீட்டுக்கு கிட்ட ஒரு பாபா நேற்று ராகவேந்திரெல்லாம் காமிச்சேன் பாருங்க, அந்த இடத்துல இருக்கிற பாபாவாண்ட வியாழக்கிழமை பூஜைங்க பண்ணுவாங்க. அங்கே வச்சு அங்கே பூஜையே பண்ணுறாங்க. இவருக்கு பூவெல்லாம் போட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சு அங்கே இருக்கிற பூசாரி வந்து பூஜையே பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நான் எடுத்துன்னு வந்து வீட்டில் வைக்கிறேன். மறுநாள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்ததோடு வெள்ளை கலர் வெள்ளை கலர் வேஷ்டி பேண்ட்டு போட்டுக்கிட்டு, பேண்ட்டும் ஷர்ட்டும் ஒயிட் கலரில் போட்டுக்கிட்டு ஈவினிங் வந்து என்னுடைய மாமா ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காரு. எதேச்சியாக வரார். அப்போ தான் நான் ஃபோனில் சொல்லிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில இந்த பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து ஃபோன் பண்ணால் உடனே அவர் நான் வீட்டுக்கு கீழே தான் நிற்கிறேன் அப்படின்றார். போயிட்டு எட்டி பார்த்தா அந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸில் நின்றுட்டுருக்காரு. அவர் பேர் விஸ்வநாதன். அந்த மாதிரி அவர் வந்து அன்னைக்கு பிரச்சனைக்கு அன்னைக்கு இருந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ரீ கிடைக்கிற மாதிரி அன்னைக்கு இருந்தது. அதே மாதிரி அந்த ஏழு வார பூஜையிலையும் ஒரு ஒருனும் அந்த ரெண்டாவது வாரம் பாபா, மூணாவது வாரம் இன்னொன்று, அப்படி அந்த ஏழு ராகுகால பூஜை வந்து க பண்ணிக்கிட்டே வந்தேன். ஏழாவது வாரத்துக்குலாம் ஒரு வைகாசி விசாகமாக இருக்குது. அதுலேருந்து வேறு மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த அந்த ஒரு பாபா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இவர் இந்த மாதிரி வந்து நிறைய இவர் வந்தும் கூட வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனால் மெயினாக ரொம்ப அற்புதமான விஷயமே ஒன்று சூப்பராக நடந்து கைவிட்டு போன விஷயம் இருக்குது. அப்புறம் சூப்பராக நடந்து அதுலேயே வந்து கொஞ்சம் வேறு விதமான சர்ச்சைகள் நடந்த விஷயம் இருக்குது. அதே மாதிரி சூப்பராக நடந்து கைவிட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அதாவது நிறைய விஷயங்கள் நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை பார்க்கும்போது இது ஏதோ தவறு, இவரால் நெகட்டிவ்ன்றதை விட இவர் ஏதோ சில கர்ம, இவர் வந்து நான் இவர் எப்பவுமே இஸ்லாமும் முருகரும் இஸ்லாமும் முருகரும் சேர்ந்ததாக தான் என்னால் பாபாவை பார்க்க முடியுது அப்படின்றது ஒரு விஷயம் இதில் இருக்குது. எல்லாம் நான் வச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய பாபா படங்க இதுங்கெல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா கனெக்டிவிட்டி இருக்குது நிறைய. நான் ஒன்பது வாரம் வந்து யோகிராம் சுரத்குமார் ஒரு கோயிலில் போயிட்டு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ இவர் இதை நேற்று காமிச்சேன் பாருங்கள், அந்த பாபாவுடைய அந்த இடத்துல போய் ஒன்பது வாரம் விளக்க ஏற்றுறேன். ஒன்பதாவது வாரம் சரியாக ஒருத்தர் வந்து அந்த புக்கு கூட இங்கேயே தான் வச்சுட்டு இருந்தேன், காட்டுறேன் பாருங்கள். ஒன்பது வார பாபா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வேண்டிக்கிட்டாங்க. ஒன்பதாவது வாரம் நான் கரெக்டாக பூஜை முடிக்கிறேன், விளக்கேற்றுறது முடிக்கிறேன். அன்னைக்கு அம்மா என்ன பண்ணுறாங்க, பாபா மேலேருந்து மாலையும் யாரோ ஒரு பொண்ணு ஒன்பது வாரம் வேண்டி ஒன்பது வார பூஜை ஏதோ பண்ணுச்சான் பாபாவுக்கு, அது வந்து இந்த புக்கையும் இந்த மாலையும் எனக்கு கொடுத்தது, அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ விளக்கேற்றிட்டு வந்து ஒன்பதாவது வாரம் வந்து விளக்கேற்றிட்டு வந்துட்டு வீட்டில் உட்காந்து வீட்லேயும் ஏதோ பூஜை பண்ணுறேன். அப்போ அம்மா கொடுக்குறாங்க அதை. அப்போ அந்த பாபா அந்த கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ நான் அந்த மாதிரி தான் ராகவேந்திரத்து கூட ஒரு கனெக்டிவிட்டி தெரியுது உனக்கு. போகும்போதெல்லாம் அந்த பெயர் தெரியுது கரெக்டாக, அந்த பெயரில் இருக்கிற கவர் வந்து எனக்கு கரெக்டாக அவங்க போடணும் போனால் போட்டு கொடுக்குது. அப்புறம் அங்கே போனால் எங்கே போகும்போதும் அவருடைய படம் தெரியுது. அதன் மூலமாக ஒரு விஷயத்த நமக்கு சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த கனெக்ஷன் இருக்குது ரொம்ப பாபாவுக்கு. இப்போ இவர் நிறைய பேர் வந்து இவர் நல்லவர் கெட்டவர் இவர் கும்பிடக்கூடாது. இப்போ ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த இஸ்லாமு கூட போட்டி இருக்குது. இந்த இந்து சமயம் இருங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த இஸ்லாமியர்களுக்கும் இவங்களுக்கும் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாபாவை இவங்க மைண்ட்லேருந்து எடுத்துடணும் அப்படின்ற கான்செப்ட் இருக்கிறவங்களுக்கும் வந்து அவர் இஸ்லாம்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அதை அவரை மைண்ட்லேருந்து எடுக்கணும். ஏன் அந்த கலாச்சாரம் இங்கே வந்தது, நம்ம சாமியே அது கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதே நம்ம சாமியை போய் உலகம் ஃபுல்லாக முருகர் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு ஆ ஆசியா ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க, ப பாரம்பரிய உலகம் ஃபுல்லாக கும்பிட்டுருக்குறாங்க அப்படின்னு முடியுது. அவருக்கு பின்னாடி முருகருக்கு பின்னாடி நிறைய தீர்க்கதரிசிகள் வந்திருக்கலாம். அந்த அவர் வந்து எப்படி முருகர் பரவுன மாதிரி அவங்களும் பரவலாம். இதில் வந்து நம்ம எப்பவுமே ஒரு கான்செப்ட் தான் அங்கே பார்க்கணும். ஒன்று வந்து இவங்க ஏதாவது கொடுமைப்படுத்தியிருக்காங்களா இவங்க பீரியடில், இவங்க யாரா இவங்க வந்து நம்ம ஆளா அவங்க ஆளான்றதை பார்க்கக்கூடாது. எப்பவுமே இவங்க யாரையாவது தான் கீழே வச்சுக்கணும், மற்றவங்களை அடிமை மாதிரி வச்சுக்கணும். நான் மே இந்த ஜாதி, நான் கீழ் ஜாதி, எங்களுக்குன்னு சில சாங்கிய சம்பிரதாயங்கள் இருக்குது, நீங்கள்லாம் பண்ணக்கூடாது, இல்லைன்னா யாரையாவது பயங்கர கொடூரமாக ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு எதானா இருக்குதா இவங்க சரித்திரத்தில், அதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதையும் நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன்.
அந்த இது உங்களுக்கும் சொன்னதாகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீ நிச்சயம் முன்னேறுவாய், இது வந்து எல்லாருக்கும் உங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் நீ நிச்சயம் முன்னேறுவாய், உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு சொன்னதாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.